அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக ஒரு வருடம் கழித்து மிதுனத்தில் உருவாகக்கூடிய புதாத்திய யோகம் பார்த்தீங்க அப்படின்னா சில ராசிக்காரர்களுக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்கும். சில ராசிக்காரர்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இந்த புதாத்திய ராஜயோகமானது துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்க போகிறதா அல்லது சுமாரான பலன்களை கொடுக்க போகிறதா, ஒருவேளை ராஜயோகம் கிடைக்கப்பெறும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவர்களுக்கு சாதகமாக இருக்கும், பாதகமான விளைவுகள் ஏற்படும் அப்படின்னா அது எந்தெந்த விஷயத்தில் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, வேத ஜோதிடத்தின் படி பார்க்கிங்க பார்த்தீங்க அப்படின்னா நவ கிரகங்களின் இளவரசனாக கருதப்படுபவர் புதன் பகவான். இந்த புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றின் காரணியாகவும் விளங்குகிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளினுடைய அதிபதியாகவும் இருக்காருங்க. கிரகங்களினுடைய புதன் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை மாற்றக்கூடியவர் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மிக குறுகிய நாட்களில் தன்னுடைய நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர் அப்படின்னு சொன்னாலும் அது புதன் பகவான் அப்படின்னு கூட சொல்லலாம். இத்தகைய புதன் தற்போது ரிஷப ராசியில பயணித்து வருகிறாரு. இந்த நிலையில ஜூன் பதினான்காம் தேதி புதன் பகவான் தனது சொந்த ராசியான மிதுன ராசிக்கு செல்கிறார். அதைத் தொடர்ந்து மறுநாளை, அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதி கிரகங்களின் தலைவனாக கருதப்படும் சூரிய பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழையிறாங்க. இதனால மிதுன ராசியில சூரியன் மற்றும் புத பகவானினுடைய சேர்க்கையான புதாத்திய ராஜயோகம் உருவாகிறது. இந்த ராஜயோகமானது ஜூன் மாதத்துல இரண்டு முறை உருவாகிறது. இதனால இந்த ராஜயோகத்தினுடைய தாக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து ராசிகள்லையுமே காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக மிதுன ராசியில உருவாக இருக்கிற இந்த புதாத்திய ராஜயோகத்தால் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாகவும் இருக்க போகிறது. இப்போது அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்களில் துலாம் ராசிக்காரர்கள் இருக்கிறார்களா, அப்படி இல்லைன்னா அவர்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்க பெறுமா அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதாத்திய யோகம் அப்படிங்கிறது ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறதுங்க. அதாவது இந்த புதாத்திய யோகமானது துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்தவாறே அவர்களுக்கு கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த காலத்தில் தொழில் அப்படின்னு வரும்பொழுது, இல்லை வியாபாரம் செய்கிறீங்க, தொழில் செய்கிறீங்க, சிறு தொழில் செய்கிறீங்க, நான் ரொம்ப சின்னதாக ஒரு கடை வச்சுருக்கேன், சாலையோரமாக வச்சுருக்கேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலம் ஓரளவிற்கு ஒரு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் நிச்சயம் ஒரு லாபத்தையும் நல்ல பலன்களையும் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பதவி உயர்வு, சம்பள உயர்வு வேண்டி இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிறிது கால தாமதம் ஆகுமே தவிர அதில் எந்த வித தடையும் ஏற்படாது. கொஞ்சம் கால தாமதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். வேலை செய்யக்கூடிய இடத்துல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகா விலகு விலகுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி உயர் அதிகாரிகளுடைய ஆதரவுடன் நீங்கள் வேலைகளை விறுவிறுப்பாக செய்து முடித்துருவீங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் அபார வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சி, அதாவது புதன் பகவானின் இந்த புதாத்திய யோகமானது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளையே தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. சில விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சுமாராக நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அதே மாதிரி காதல் விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கைக்கூடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலத்தில் நீங்கள் கூட்டு தொழில் செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பெரும்பாலும் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறலாம், வருமானம் அதிகரித்து காணப்படலாம். அதே மாதிரி நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். திருமணம் சுப காரியங்கள் தொடர்பாக முயற்சி செய்பவர்களுக்கு திருமணத்திற்கு தேவையான வரனை பேசி முடிக்கலாம். திருமணம் முடிந்தவர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும், அன்பும் காதலும் அதிகரிக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. அதே மாதிரி நினைத்த காரியம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வி யோகமும் கைகூடி வந்திருக்கு. வெளிநாட்டில் பெரிய பல்கலைக்கழகங்களில் படிக்க இடம் கிடைக்கும். உயர்கல்விக்காக செய்யக்கூடிய செலவுகள் அதிகரிக்கலாம். பெண்களுக்கு மனநிறைவான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா நகை, ஆடை, ஆபரண சேர்க்கை அதிகரித்து காணப்படும். நிதி நிலைமையும் ஓரளவிற்கு நன்றாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரம் வளம் நிறைந்த அற்புதமான காலகட்டமாக இந்த புதாதித்ய யோகம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்குங்க. குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். தாய் தந்தையருடன் பிரச்சனை இருந்திருக்கலாம், இல்லை கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கலாம், இல்லை உடன் பிறந்தவர்கள் மத்தியில் சலசலப்பு ஏற்பட்டிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே தான் இருந்திருப்பீங்க. இப்பொழுதும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த புதாத்திய யோகத்தின் அடிப்படையில் ஓரளவிற்கு உங்களுடைய குடும்ப பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். எல்லாமே ஒரு சுமூகமான உறவாக மாற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மகிழ்ச்சி நிலை கொள்வதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு புத பகவான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா சுபிக்ஷத்தை கொண்டு வருவார். சில நேரங்களில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு செல்வ வளம் அதிகரித்து காணப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. திடீர் பண வருமானம் வருங்க. அதே மாதிரி திடீர் செலவுகளும் உங்களுக்கு வந்து திக்குமுக்காட வைக்கும். அதனால் வரவுக்கு மீறிய செலவுகளை செய்ய வேண்டாம். வரவும் செலவும் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு நிகராகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் பூர்வீக சொத்துக்களில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்னா அது அனைத்துமே ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு கூட சொல்லலாம். பூர்வீக சொத்துக்களில் உங்கள் கைக்கு கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அதில் இரு அதில் இது நாள் வரைக்கும் நிலவிட்டிருந்த அந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரவும் வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரம் தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல தன வருமானம் உங்களுக்கு இருக்குங்க. திருமண சுப காரியம் தொடர்பாக செய்யக்கூடிய முயற்சிகளில் தடைகள் வந்தாலும் அது சுபிக்ஷமாகவே முடியப்பெறும். அதே மாதிரி சுபகாரிய பேச்சுவார்த்தைகளும் உங்களுக்கு வெற்றியடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காதலிப்பவர்கள் மத்தியில் ஒரு சுபமான பலன்கள் கண்டிப்பாக இருக்குங்க. சில சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா காதல் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை காதலுக்கு உங்களுடைய பெற்றோர்கள் சம்மதம் தெரிவிப்பதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்குது. அதே மாதிரி மாணவர்கள் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு யோகமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். புதாத்திய யோகம் பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதீத அளவில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த புதாத்திய யோகம் உங்களுக்கு இருக்க பெறப்போகிறது. உங்களுக்கு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களினுடைய எண்ணங்கள், ஆசைகள், நினைத்தவை அனைத்துமே ஈடேறக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. உங்களுக்கு பிடித்தமான படிப்பு உங்களுக்கு கிடைக்கும். எந்த இடத்துல நீங்கள் சேரணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த பாட பிரிவில் சேரணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை எந்த கல்லூரி உங்களுக்கு விருப்பமாக இருக்கிறதோ அந்த கல்லூரி அதில் நீங்கள் சேர்ந்து கண்டிப்பாக உங்களுடைய விருப்பத்திற்கு நிகராகவே நடைபெறும். மாணவர்களினுடைய ஆசை கனவுகள் அனைத்துமே நிறைவேறுவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புதாத்திய யோகம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு சுமாரான பலன்களை கொடுத்தாலும் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலையை புத பகவான் உருவாக்குவார். சாதகமான நிலையை உங்களுக்கு உருவாக்குவதோடு வெற்றியையும் வளர்ச்சியையும் சேர்த்தே உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த புதாத்திய யோகம் பெருமளவில் அதிர்ஷ்டம் அளிக்கலைனாலும் உங்களுக்கு நற்பலன்கள் வழங்குவதில் அவர் தவறமாட்டார் அப்படின்னு தான் சொல்லணுங்க. அதனால் உங்களுக்கு பெருமளவில் லாபம் இல்லைனாலும் கண்டிப்பாக உங்களுடைய தேவைக்கு ஏற்ற அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது.